இன்றைக்கி மித்துக்கு என்ன லஞ்ச் பேக் பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து காளான் கிரேவியும் சப்பாத்தி செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் காளான் கிரேவி தான் செஞ்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி 2 பேக்கெட் காளான் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேக்கெட்டில் காளான் கிரேவியும் இன்னொரு பேக்கெட்டில் வந்து காளான் பிரியாணி மாதிரி செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு. இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியாதனால இன்றைக்கி காலையிலேயே லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே அந்த டைம்லேயே செஞ்சுட்டு, ஸோ அதனால் கிச்சனுக்கு வர வேண்டிய வேலையில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு காளான் கிரேவி எப்பவும் போல் மிளகு கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணி அதிகமாக செஞ்சுருக்கேன். ஸோ இது வந்து மிளகு பெப்பர் மசாலா கூட சொல்லலாம். இன்னொரு சைடில் வந்து சப்பாத்தி மாவு நல்லா ஊறி இருந்துச்சு, பிசைஞ்சு வச்சது. ஸோ அதை வந்து நல்லா திரட்டிட்டேன். ஸோ சப்பாத்தி மாவெல்லாம் நல்லா திரட்டிட்டு இதுக்கே ஸ்நாக்ஸும் இதுலேயே ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவும் சப்பாத்தி மாவு திரட்டி வச்சுருந்தேன். ஸோ இன்னொரு சைடு வந்து காளான் பிரியாணிக்காக எல்லாமே வதக்கி வச்சுட்டேன். வேலை அதிகமாக இருக்கிற டைம், அதே மாதிரி உடம்பு சரியாத டைம் இந்த மாதிரி ஒன் பாட் ரெசிபி செஞ்சு கொடுத்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக கிரைண்ட் பண்ண கரம் மசாலா, சீரக பவுடர், மிளகு பவுடர் எல்லாமே இப்போ தான் கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தேன், சில்லி பவுடர் இதெல்லாம். ஸோ அதனால் தாளிக்கிறதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் மட்டும் கிரைண்ட் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அதனால் ஈஸியாக நம்ம வதக்கி விட்டால் மட்டும் போதும். தாளித்து விட்டு அரிசி ஊற வச்சதை வந்து கடைஞ்சி இதில் ஊற்றிட்டா போதும், அவ்வளோதான் வேலை முடிஞ்சது. ஸோ இன்றைக்கி வந்து பிரியாணிக்கு வந்து தேங்காய் பால் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால் வந்து 1.5 கப் அளவு தேங்காய் பால், நான் 1 கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி 1.5 கப் அளவு தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து காளானில் வந்து தண்ணி விடும், அந்த கிரேவிலேயே வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி இருக்கும். ஸோ அதனால தேவையான அளவு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன் தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன்னா, பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணும்போது நல்லா சாஃப்டாகவே நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சப்பாத்தி வந்து ஜாம் தடவி ரோல் பண்ணி வச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சப்பாத்தியும் காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா லஞ்ச் பேக் பண்ணிடலாம். அது கூடவே வந்து விசில் வந்து அடங்கிருச்சு. ஸோ அதுக்கப்புறமா கிளறி எடுத்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடியிலேருந்து நல்லா கிளறி எடுக்கணும், இல்லைன்னா வந்து உடஞ்சிரும் அரிசி. ஸோ நீல வாக்கில் இருக்கு இல்லையா, ஸோ அதனால் உடஞ்சதுன்னா நல்லா இருக்காது. இதே சீரக சம்பாலையும் செய்யலாம். சீரக சம்பாவில் வந்து தேங்காய் பால் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஊற்றுனாலும் டேஸ்ட்டாக இருக்கும், ஊற்றலினாலும் அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். இப்போ லஞ்செல்லாம் பேக் பண்ணியாச்சு. இன்றைக்கான லஞ்ச் பார்த்திங்கன்னா காளான் பிரியாணி கிரேவி கொடுத்துள்ள. ஸ்நாக்ஸுக்கு வந்து சப்பாத்தி ரோல் பண்ணி வச்சாச்சு. ஜூஸ் வந்து ஆரஞ்ச் ஜூஸ் தான் வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாகவே லஞ்ச் முடிஞ்சது. இன்றைக்கி கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுத்தோம்னா அப்புறமா மதியானத்துக்கு மேலே எந்த வேலையும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி சீக்கிரமாகவே கிச்சன் வேலையை முடிச்சாச்சு. இன்றைக்கி பாத்திரம் துலக்கிட்டு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான் இருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில்.